தமிழ்நாட்டு அரசியல்ல நான் புஷ்பாடா நெருப்புடா அப்படின்ற ரேஞ்சுக்கு பயங்கரமா பேசக்கூடிய ஒருத்தர் தான் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை. சமீப காலமாகவே இவர் ரொம்ப அமைதியாயிட்டாரு, இவர் டெல்லி பாஜக கூப்பிட்டு மிரட்டிருச்சு, நீங்க அமைதியா இருக்கணும், கூட்டணி சிதைக்கிற வேலையை பார்க்காதீங்க அப்படின்னு டெல்லியில இவருக்கு மிகப்பெரிய மிரட்டல் விடுத்தாங்க அப்படின்னு பக்கத்துல உட்காந்து வேடிக்கை பார்த்த மாதிரியே பல ஞான புத்திசாலிகள் பேசிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் தவிடுபடியாக்கி இன்றைய மாநில தலைவருக்கு கூட டெல்லியில இருந்து அழைப்பு இல்லை, ஆனா அண்ணாமலை அவர்களை அழைத்து கூட்டணியில இன்னும் நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும், அந்த கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ற வேலையை நாங்க உங்கள்கிட்ட கொடுக்குறோம், இந்த அசைன்மெண்ட்டை கச்சிதமா முடிச்சு கொடுங்க, பிரிந்து சென்ற எல்லாருமே நீங்க ஒற்றுமையா கொண்டு வாங்க, அப்பதான் என்டிஏ அலைன்ஸ் வந்து மிகப்பெரிய வலுவடையும், அப்பதான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம மாபெரும் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்ற தகவல் இன்னைக்கு ஒட்டுமொத்த பாஜகவையுமே மிகப்பெரிய பிரமிப்புக்கு ஆளாக்கி இருக்கு. நீங்க என்ன பண்ணுவீங்களோ எங்களுக்கு தெரியாது. OPS TTV Dinakaran இவங்க ரெண்டு பேருமே மீண்டும் என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், அவங்களை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சி நீங்க பண்ணுங்க, லோக்கல் பாலிடிக்ஸை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், அவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணுமோ நாங்க கொடுப்போம், நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி கிட்ட டீல் பண்ணிப்பாரு, நீங்க ஓபிஎஸ் டிடிவி கிட்ட டீல் பண்ணிக்கோங்க, ஃபைனலா நம்ம ஒரு முடிவெடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெறுவோம் அப்படின்னு அண்ணாமலைக்கு அமித்ஷா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாரு அப்படின்ற தகவல் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாலுமே மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. அண்ணாமலை அப்படின்ற ஒரு நபர் பாஜக கட்சிக்குள்ள வந்ததுல இருந்து அவருக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் அந்த கட்சிக்குள்ளே இருந்தது அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. சொல்ல போனா இன்றளவும் கூட இருக்கு. என்ன காரணம்னா, ரொம்ப முக்கியமானவங்க, வயதுல மூத்தவங்க, இருக்கக்கூடிய அத்தனை சீனியர்ஸ் எல்லாருமே பண்ண முடியாத ஒரு விஷயத்த அண்ணாமலை செஞ்சு காமிச்சாரு. இந்த கட்சிக்கு தனிப்பெரும்பான்மை எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தெம்பு இருக்கு, இந்த கட்சிக்கும் வாக்கு சதவீதம் இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தனியா நின்று கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீத வாக்குகள் வரைக்கும் கூட்டணியோட அவர் பெற்றாரு. அவர் மீண்டும் ஒரு முறை என்ன சொன்னார்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையுமே நம்ம தனித்து களம் காண வேண்டும், அப்போதுதான் பாஜக கட்சியை நாம் வளர்க்க முடியும். நான் மித்த கட்சியை வளர்க்கறதுக்கு வரல, மித்த நபர்களை முதலமைச்சர் ஆக்குறதுக்கும் நான் வரல, மோடியின் பக்தனாக மோடியின் தொண்டனாக இந்த கட்சியை மிகப்பெரிய வெற்றி பாதைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதே எனது நோக்கம், இப்படிலாம் பேசிட்டு இருந்தாரு. அதே போல இன்னொரு விஷயம் என்ன சொன்னார்னா, எந்த இடத்துலையும் நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன், நான் அரசியல் செய்ய வந்தது இந்த கட்சியை முதன்மை இடத்துக்கு கொண்டு வரணும் தான், அதனால நான் யாருக்கும் அடிபணிய மாட்டேன், யாரு கூடயும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன், கொள்கையிலும் தத்துவத்திலும் நான் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதிமுக கூட பயங்கரமான கிளாஷ் ஏற்பட்டுச்சு. உடனே எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, அண்ணாமலையை வந்து மாத்தணும் அப்படின்ற கோரிக்கையை அதிமுக வச்சாங்க. என்னன்னா, அண்ணாமலை வந்து எங்கள் தலைவர் குறித்து இழிவா பேசுறாரு, அதனால நீங்க அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு Edappadi Palaniswami, R B Udhayakumar, K P Munusamy இவங்கெல்லாம் ஒரு ஓரமா கத்திட்டு இருந்தாங்க. ஆனா டெல்லி பாஜக என்ன பண்ணுச்சுன்னா, இபிஎஸ் சொல்லி அண்ணாமலை தூக்குற அளவுக்கு டெல்லி பாஜக ஒன்றும் அடி முட்டாள் கிடையாது. அவங்க அண்ணாமலை கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஒரு முறை நீங்க இவர் முதலமைச்சர் வேட்பாளரை ஏத்துக்கோங்க, அவங்க கூட்டணிக்கு நம்ம போகலாம், நீங்க இந்த கட்சியை வழி நடத்துங்க, நீங்க தான் மாநில தலைவர் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா முக்கியமான ட்விஸ்ட் என்னன்னா, அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, நான் ஏற்கனவே பல மேடைகளை பேசிட்டேன், அதிமுகவோட கூட்டணி வச்சா அண்ணாமலை இந்த தலைவர் பதவியில இருக்க மாட்டான்னு, அதனால தயவு செய்து என்னை புரிந்து கொள்ளுங்கள், இந்த தலைவர் பதவியை நானே ராஜினாமா பண்ணிடுறேன், எனக்கு இந்த பதவி வேண்டாம்னு சொல்லி அவர் பதவியிலிருந்து விலகினாரு. உடனே இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை எதிர்ப்பாளர்கள், மீடியால உருட்டக்கூடிய நபர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பாத்தீங்களா டெல்லியில இருந்து அண்ணாமலை விரட்டிட்டாங்க, பதவியை புடுங்கிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமியை திருப்திப்படுத்துறதுக்காக அமித்ஷா வந்து இப்படிப்பட்ட முடிவெடுத்தாராம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஃபெடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா, அவர் அவரை பார்த்தோன்னே மக்கள் எல்லாருமே ஆரவாரம் கொண்டு எங்களுக்கு இப்படிப்பட்ட தலைவர் தான் வேண்டும், இபிஎஸ்சின் ஆட்சியில் நாங்கள் பெருமையாக வாழ்கிறோம், நாங்கள் சந்தோஷமாக வாழ்கிறோம் அப்படின்னு கொண்டாடுறாங்கன்ற ரேஞ்சுக்கு அமித்ஷா வந்து சரி ஓகே இந்த பையனை நம்ம ஆட்சிக்கு கூப்பிட்டுருவோம்னு சொல்லி இவரை முதலமைச்சர் வேட்பாளரை நிறுத்துறதுக்காக அண்ணாமலையை கட்சியை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாருன்னு சொல்லி பல உருட்டுகளை உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை வந்து என்ன பண்ணாரு, ஒவ்வொரு நாளும் தன்னை நிரூபித்துக் கொண்டே தான் இருந்தார். என்னதான் மாநில தலைவராக இல்லைனாலுமே ஒரு மாநில தலைவருக்கும் சரி தேசிய தலைவருக்கும் சரி இல்லாத அளவிற்கு ஊடக வெளிச்சமும் ஊடக பின்புலமும் அவருக்கு இருந்து கொண்டே தான் இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் மீடியாவை டேட்டா வைஸ் கரெக்டான டேட்டாவோட பேசுறதுக்கு தமிழ்நாட்டில் ஆள் யாருன்னு பார்த்தா முதல் ஆளு அண்ணாமலை தான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவங்க கட்சியின் கொள்கை மேல, அவங்க கட்சியை வைக்கக்கூடிய தத்துவத்து மேல நமக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். ஆனா அந்த தனி மனிதன் ஒருவர் தான் இந்த கட்சியை வளர்த்து கொண்டு போறான்னு கேட்டா நூறு சதவீதம் உண்மை. இதுக்கு முன்னாடி இந்த எல்லா தலைவர்களும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு வெறுப்பு அரசியலை உண்டாக்குனாங்க. அது அப்படி இல்லையா, வெறுப்பு அரசியல் உண்டாக்கலையா, அதுக்கு மேல அவங்க கட்சியை அவங்களால வளர்த்து கொண்டு போக முடியல. ஆனா அண்ணாமலை என்ன பண்ணாரு, என் மண் என் மக்கள் சொல்லி ஒரு நடைப்பயணம் போய் இப்ப இந்த கட்சியை உண்மையிலேயே இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினது அவர் தான். நிறுத்தினதுக்கு அப்புறம் இப்ப நயினார் நாகேந்திரன் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஏன் நயினாரை கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவர் ஒரு சாஃப்ட் டோன்ல டீல் பண்ணக்கூடிய ஒருத்தர், கூட்டணி பேச்சுவார்த்தை இதெல்லாம் நடத்துறதுக்கு அவர் இருப்பாரு. அண்ணாமலை வந்து கொஞ்சம் அக்ரெசிவான பாலிடிக்ஸ் பண்ணுவாரு, அதனால கொஞ்சம் ஹோல்ட் ஆன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப சமீபத்துல ஒரு புது கதையை கிளப்பி விட்டுருக்காங்க. குறிப்பா சவுக்கு சங்கர் அமித்ஷா வந்து அண்ணாமலையை கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு நீ தானே இந்த கூட்டணியை உடச்சு விட்ட, டிடிவி எல்லாருமே உன்னோட ஆள் தானே, ஓபிஎஸ்சியும் டிடிவி இந்த கூட்டணிக்குள்ள வெளியே போக சொன்னது நீ தானே, அதனால நீயே ஃபிக்ஸ் பண்ணிட்டு வா அப்படின்னு அமித்ஷா சொல்லும் போது சவுக்கு சங்கர் சேர்ல பக்கத்துல வந்து வேடிக்கை பார்த்த மாதிரியே கதையை பேசியிருக்காரு. ஆனா உண்மை என்னன்னா ஓபிஎஸும் டிடிவியும் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, இபிஎஸ் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு. அவங்கள சமரசம் பண்ற வேலையை தான் இப்ப அண்ணாமலை கிட்ட அமித்ஷா கொடுத்திருக்காரு. நீங்க என்ன பண்ணுவீங்களோ எங்களுக்கு தெரியாது, பேசி உங்களை கூட்டணிக்குள்ள கொண்டு வாங்கன்னு. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரனை வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வச்சு இந்த ஒரு முறை நீங்க வாங்க, நம்ம பாத்துக்கலாம், நீங்க என்டிஏ கூட்டணிக்குள்ள இருப்பீங்களே தவிர அதிமுக கூட்டணியில இருக்க மாட்டீங்க, நாங்க உங்களுக்கு ஆதரவா வாக்கு கேட்போம், அந்த நபரோட உங்களை நேரடியா நாங்க சந்திக்க வைக்க மாட்டோம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. ஆனாலும் டிடிவி தினகரன் அவர்கள் இல்ல, நான் இந்த கூட்டணிக்குள்ள வர விருப்பப்படல, எங்களுக்கு துரோகம் பண்ண ஒருத்தருக்கு நாங்க எப்படிங்க நான் வந்து இருக்க முடியும், அவருக்கு கீழே நான் இருக்க முடியுமா, இருக்க முடியாது, எனக்கு தவெக பக்கம் போறதுக்கு விருப்பம் இருக்கு, அந்த விருப்பத்தையும் அண்ணாமலை கிட்ட தெரிவிச்சுட்டாரு அப்படின்ற தகவல் இருக்கு. இப்ப அண்ணாமலை டெல்லியில என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காருன்னு சொல்லப்படுதுன்னா, ஓபிஎஸும் டிடிவியும் எடப்பாடி பழனிசாமி நீங்க மாத்தாத வரைக்கும் இந்த கூட்டணிக்குள்ள வரமாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ற தகவல் இருக்கு. அதனாலதான் நேத்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை போய் சந்திச்சு ஒரு மணி நேரம் பேசினாரு. உண்மையிலேயே உங்க அரசியல் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட மக்கள் வந்து ஏத்திருப்பாங்க. ஆனா வெளியில வந்து நான் என்ன சொன்னார்னா, நான் வந்து நேற்று முதலமைச்சர் வேட்பாளர் அவர் முன்மொழிஞ்சிருக்கிறாங்க, அதுக்கு வாழ்த்து சொல்ல போனேன், அது மட்டும் இல்லாம மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான், இதுல எந்த விதமான அரசியலும் இல்லை அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டு போயிருக்காரு. இப்ப பிஜேபிக்கு என்னன்னா, என்டிஏ கூட்டணி ஜெயிக்குதோ ஜெயிக்கலையோ, ஆனா டிஎம்கே கவர்மெண்ட்டை ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்றது அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க, உறுதியா இருக்காங்க. ஒருவேளை ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் தனியாக போனாங்க அப்படின்னா அவர்கள் சார்ந்த சமூகத்தின் வாக்கு என்டிஏ கூட்டணிக்கு வராது, மிகப்பெரிய வெற்றியாக திமுகவுக்கு அமையும், வீழ்ச்சியாக அதிமுகவுக்கு இருக்கும் அப்படின்றத உணர்ந்ததுனாலதான் இப்ப எப்படியாவது பேசி கன்வின்ஸ் பண்ணி அவங்கள உள்ள கொண்டு வரணும் அவங்க முடிவு பண்றாங்க. பிஜேபியோட கேம் ஜனவரியில தான் ஆரம்பமாகும். அப்பதான் எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும் பிஜேபின்ற கட்சி எப்படிப்பட்ட கட்சி, அமித்ஷான்றவர் யார் அப்படின்னு. ஏன்னா இவர் நினைச்சிட்டாரு, நம்ம மிகப்பெரிய ஒரு ஜெயலலிதா ரேஞ்சுக்கு தன்னை பில்டப் பண்ணி வச்சுட்டு ஒரு கூட்டத்தை காமிச்சு ஒரு மாஸ் கிரௌட காமிச்சு நமக்கு வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு அவர் நம்ப வச்சுட்டு இருக்காரு. அப்படி ஒருவேளை அவர் மிகப்பெரிய தலைவராக இருக்கும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஏன் தோத்தாரு, பத்தொன்பதுல ஏன் தோத்தாரு, இருபத்தொன்னு இருபத்தி நாலு நான்கு தேர்தலில் அடிமேல் அடி வாங்கியிருக்கிறாரு. இப்போ வந்து சொல்றாரு அதிமுக வாங்கின ஓட்டு இருபத்தி ரெண்டு பர்சன்ட், பாஜக வாங்கின ஓட்டு வந்து பதினெட்டு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில். இந்த ரெண்டும் சேரும் போது நாற்பத்தொரு பர்சன்ட் ஆயிரம், நம்ம ஆட்சியை அமைச்சிடலாம். என்ன ஒரு கால்குலேஷன் பாருங்க. இவர்கள் இருவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை சந்திக்கும் போது விஜய்ன்ற ஒருத்தர் தேர்தல் களத்துல இல்ல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய்ன்ற ஒருத்தர் தேர்தல் களத்துல நிக்க போறாரு. அவர் சொல்லிட்டாரு, நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு போட்டியிட போறேன், ஒருவேளை எனது தலைமை ஏற்றும் வருபவர்களோடு கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப விஜய் கட்சி நீங்க எங்க மைனஸ் பண்ணுவீங்க? இவரு நாற்பத்தொரு பர்சன்ட் வாங்கி ஆட்சி அமைச்சிருவாராம். இவரே சொல்றாரு, கூட்டணி கட்சிகளுக்கு நாங்க வந்து சீட்டு பேசுவோம், நாங்க வந்து கூட்டணி குறித்து தலைமை கழகம் முடிவெடுப்போம்னு. ஆனா அவசரப்பட்டு என்ன சொல்றாரு, இருநூத்தி பத்து சீட்டு அதிமுக ஜெயிக்கும்ன்றாரு. எப்படிங்க இருநூத்தி பத்து சீட்டு ஜெயிக்கும்? அப்ப கூட்டணி கட்சிக்கு நீங்க இருபத்தி நாலு சீட்டு தான் கொடுக்க போறீங்களா? இப்படி எண்ணற்ற குழப்பத்துக்குள்ளேயே அதிமுக இருக்கு. இதையெல்லாம் புரிந்து கொண்ட அமித்ஷா அவர்கள், அவருக்கு தெரியும் எடப்பாடியோட பலம் என்ன, ஓபிஎஸ்க்கு என்ன செல்வாக்கு இருக்கு, டிடிவியோட பேக்ரவுண்ட் என்ன, இது எல்லாத்தையும் தெரிஞ்சதுனாலதான் ஒவ்வொரு ரெக்கார்டையும் ரிப்போர்ட்டையும் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயுமே தனிப்பட்ட முறையில் பேசுறாங்க. உறுதியான முறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் எடப்பாடி பழனிசாமியை, டிடிவி தினகரனை, ஓபிஎஸ்ஸையும் நீங்க பிஜேபிக்குள்ள வச்சுக்கோங்க, ஆனா நான் இந்த பக்கம் சேர்த்துக்கல அப்படின்னு ஒரு பிட்டை போடுவாரு. ஏன்னா நல்லா நினைவு கூர்ந்து பாருங்க, பிஜேபியோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல முப்பத்தொன்னு வரைக்கும் கூட்டணி கிடையாது. அப்படி பேசின வாய் தான் இன்னைக்கு அமித்ஷா பக்கத்துல இப்படி உட்கார்ந்துருந்தாரு பவ்யமா. அவரை குறித்து நம்ம எவ்வளவோ கருத்துக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இவர் மாத்தி மாத்தி பேசுவாரு. கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாரு, திமுகவை எதிர்க்கக்கூடிய அனைத்து சக்திகளும் ஒன்று சேருவோம் அப்படின்னு ஒரு சின்ன ஊத்தாப்பம் போடுவாரு. அந்த ஊத்தாப்பத்தை போட்டுட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்பாரு. இப்ப நம்மளோட கருத்து என்ன அப்படின்னா, விஜய்ன்ற ஒரு ஃபேக்டர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டி. ஏன்னா ஜனவரி மாதத்துக்குள்ள செங்கோட்டையன் இன்னும் பல முக்கிய தலைவர்களை கலட்டி கொண்டு போய் தாவேக்கால சேர்க்க போறாரு அப்படின்ற தகவலுமே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி மேல எல்லாருமே கடும் அப்செட்ல இருக்கிறாங்க. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தாலும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்கள் அனைவரும் என்டிஏ கூட்டணியில் இணைந்தாலும் அதிமுக வெல்வது மிகப்பெரிய கேள்விக்குறி.